வணக்கம். நமது கோட்டை மாரியம்மன் வெள்ளோட்டமானது நாளை திங்கட்கிழமை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பதரை மணி அளவில் புறப்பட தயாராக உள்ளது. மக்கள் அனைவரும் சேலத்து கோட்டை மகாராணி அம்மா அவர்களை ஆசீர்வாதத்தினை பெறுவதற்காக அனைவரும் கோவில் அருகில் வந்து வெள்ளோட்டத்தினை இழுத்து அம்மன் அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு உகந்த நாளான திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஆகஸ்ட் மாதங்களில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஏ ஏழரை மணி அளவில் தேரோட்டமானது நடைபெற உள்ளது. அது சமயம் மக்கள் அனைவரும் அம்மனருள் பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.